டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தொன்பது அன்று தமிழ்நாட்டிற்கான ஒருங்கிணைந்த வரைவு வாக்காளர் பட்டியலை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் முக்கிய அங்கமாகும். சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் ஒரு முக்கிய பகுதியாக இந்த வெளியீடு நடைபெறுகிறது. இது வாக்காளர் பட்டியலின் துல்லியத்தையும் முழுமையையும் உறுதிப்படுத்துவதன் மூலம் தேர்தல்களின் நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் இந்த முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறார். இது வாக்காளர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. நவம்பர் நான்கு ஆம் தேதி முதல் பூத் லெவல் அதிகாரிகள் வீடு வீடாகச் சென்று விரிவான சரிபார்ப்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்த பணி வாக்காளர் விவரங்களை நேரடியாக உறுதிப்படுத்தியது. இறந்த வாக்காளர்கள், முகவரி மாற்றங்கள், நகல் பதிவுகள் மற்றும் கண்டுபிடிக்க முடியாத வாக்காளர்கள் போன்ற பல்வேறு சிக்கல்களை சரிசெய்வதே இதன் முதன்மை நோக்கம். இதன் மூலம் பட்டியல் சுத்தமாக்கப்படுகிறது. இந்த விரிவான சரிபார்ப்பு பணி ஆரம்பத்தில் டிசம்பர் நான்கு என்று நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் டிசம்பர் பதினான்கு அன்று முடிவடைந்தது. இது கூடுதல் நேர அளிப்பின் மூலம் மேம்பட்டது. வரைவு பட்டியல்கள் தமிழ்நாடு மாவட்ட தேர்தல் அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களில் பொதுமக்களின் பார்வைக்கு கிடைக்கும். அனைவரும் எளிதாக அணுகலாம். பொதுமக்கள் தங்கள் விவரங்களை இசிஐ இணையதளமான இசிஐ கோவுதின் அல்லது தமிழ்நாடு தேர்தல் துறை இணையதளமான எலெக்ஷன்ஸ் சுட்டி என்று கோவு இன் மூலம் சரிபார்க்கலாம். இது மிகவும் வசதியான முறை. தங்கள் பெயர் மற்றும் எபிக் எண்ணை பயன்படுத்தி ஆன்லைனில் எளிதாக சரிபார்க்கலாம் அல்லது கடிதம் ஆஃப்லைனில் நேரடியாக சரிபார்த்துக் கொள்ளலாம். இரு வழிகளும் கிடைக்கின்றன. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பத்தொன்பது முதல் ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினெட்டு வரை பெயர்கள் விடுபட்டிருந்தால் அல்லது தவறான விவரங்கள் இருந்தால் மேல்முறையீடு செய்யும் கால அளவு உள்ளது. இந்த காலத்தில் உடனடியாக செயலாற்றலாம். ஆட்சேபனைகளையும் கூட்டுரிமைகளையும் கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அல்லது தலைமை தேர்தல் அதிகாரி அலுவலகத்தில் நேரடியாக சமர்ப்பிக்கலாம். பல வழிகள் உள்ளன. தேர்தல் ஆணையம் இந்த வழக்குகளை ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு பத்து வரை முறையாக மறுபரிசீலனை செய்யும். அனைத்தும் விரிவாக ஆய்வு செய்யப்படும். இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினேழு அன்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். இது முழுமையான பட்டியல். இந்த சிறப்பு தீவிர திருத்த பணி நகல் பதிவுகள், இறந்தவர்கள், மாநிலத்தை விட்டு வெளியேறியவர்கள் மற்றும் சட்டவிரோத வெளிநாட்டினரை பட்டியலில் இருந்து நீக்குவதில் கவனம் செலுத்துகிறது.
இது மிகவும் முக்கியமானது. புதிய வாக்காளர்கள் பதிவு செய்ய படிவம் ஆறு ஐ பயன்படுத்தி விண்ணப்பிக்க ஊக்குவிக்கப்படுகிறார்கள். இது எளிய முறை. தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு புள்ளி நான்கு ஒன்று கோடி வாக்காளர்கள் உள்ளனர். இந்த திருத்தத்தின் போது ஆறு புள்ளி நான்கு ஒன்று கோடி படிவங்கள் விரிவாக சேகரிக்கப்பட்டன. இது பெரிய அளவிலான பணி. பெயர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணங்கள் தெளிவாக வழங்கப்படும். அதனால் பொதுமக்கள் புரிந்து கொள்ளலாம். வெளிப்படைத்தன்மை உறுதி. குடியிருப்பு மாறியவர்கள் தங்கள் முகவரி மாற்றத்திற்கு படிவம் எட்டு ஐ, புதிய வாக்காளர்கள் பதிவிற்கு படிவம் ஆறு ஐ பயன்படுத்த வேண்டும். சரியான படிவங்கள் முக்கியம். இந்த முழு செயல்முறை வாக்காளர் பட்டியலின் நம்பகத்தன்மையையும் ஜனநாயகத்தின் ஒருமைப்பாட்டையும் வலுப்படுத்தி உறுதி செய்கிறது. அனைவருக்கும் நன்மை.